ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். எப்போ அந்த வார்த்தை சொல்ல முடியும்? கடவுள் ஒரு மனிதனை சந்திக்கும் போது சொல்ல முடியும். மனிதனுடைய இருதயத்தை உடைக்கும் போது சொல்ல முடியும். மனிதனுடைய இருதயத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் போது, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் போது, ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தும் போது இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்ல முடியும். அந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? என்னை நான் அருவருக்கிறேன். கடவுள் என்னை சந்திக்கும் போது என் மேலே எனக்கு கோபம் வருங்க. என் மேலே கடவுளுடைய நீதி செலுத்தப்படும் போது, கடவுளுடைய கோபம் செலுத்தப்படும் போது எனக்கு கோபம் வரும். என் மேலே எனக்கு கோபம் வரும், என் மேலே எனக்கு எரிச்சல் வரும். என்னை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பாக இருக்கும். நீ வேதம் படிக்கும்போது கேட்கும்போது இப்படிப்பட்ட அருவருப்பை உங்களால் உணர முடியுதா? உங்களால் பார்க்க முடியுதா? அப்படி உணர முடியும்னு சொன்னால் கடவுள் உங்களை சந்திக்கிறார்னு அர்த்தம், கடவுள் உங்களை பேசுகிறாருன்னு அர்த்தம். நீங்கள் அதை மறைக்க பார்க்குறீங்கன்னு சொன்னால் கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கறது மாதிரி உங்கள் உட்காந்துருக்கீங்க, சரீரம் உட்காந்துருக்கு, உங்களுடைய இருதயம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அலைப்பாஞ்சு கொண்டிருக்கு, வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மறந்துடக்கூடாதீங்க. எந்த மனிதனை கடவுள் சந்திக்கிறாரோ அந்த மனிதன் முதலாவது சொல்லக்கூடிய வார்த்தை, நான் ஒரு மூடன் என்று சொல்லி சொல்லுவான், நான் ஒரு முட்டாள் என்று சொல்லி சொல்லுவான், நான் ஒரு அறிவாளி இல்லை, நான் ஒரு ஞானி இல்லை, நான் ஒரு முட்டாள், ஒரு காட்டு மிருகத்தை விட மோசமானவன் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிந்தனையில் உண்மை இல்லை, என்னுடைய சிந்தனையில் பரிசுத்தம் இல்லை, என்னுடைய பார்வையில் பரிசுத்தம் இல்லை, என்னுடைய இருதயத்தில் ஒரு காட்டு மிருகங்களைப் போல சிந்தனைகளும் பார்வைகளும் எண்ணங்களும் இருந்தவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னை நான் அருவருக்கிற ஆண்டவரே. நீ வேதத்தின் பக்கமாகவே தான் திரும்ப சொல்லி கடவுள் சொல்லி கொண்டே இருக்கிறார், எச்சரித்து கொண்டே இருக்கிறார், பேசி கொண்டே இருக்கிறார். அவன் சொல்றான், ஆகையால் நான் என்னை அருவருத்து. எப்போ ஒரு மனிதன் அருவருக்க முடியும் தெரியுமா? கடவுள் அந்த மனிதனுடைய இருதயத்திலே அவனுடைய பாவத்தை உணர்த்தும் போது அவன் தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயத்தை ஆவியானவர் கொடுப்பார். நான் உன்னை பார்த்து கேட்குறேன், உன்னுடைய இருதயம் அருவருக்கப்படுகிறத நீ உணர்ந்திருக்கிறியா? உன்னோட இருதயத்தில் எப்படிப்பட்ட அருகளிப்பு, நான் வாழ்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு. அதாவது உலகத்தில் வரக்கூடிய நெருக்கடினால, அவமானத்தினால, பாதிப்பால் சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை. ஆவியானவர் கொடுக்குற வருத்தத்துக்கும் உலகத்தால் வரக்கூடிய வருத்தத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அன்றைக்கு நேரத்தை நம்ம குழம்பிக் கொள்கிறோம். உலக பிரகாரமாய் நான் சந்தித்த ஒரு வருத்தத்துக்கும் அதை ரட்சிப்போடு நான் சம்மந்தப்படுத்தி பார்க்கக்கூடாது, அதை கடவுளோடு நான் சம்மந்தப்படுத்தி பார்க்கக்கூடாது. நான் செய்த, அதாவது 2 பேதுரு புத்தகத்தில் ஒரு இடத்த சொல்கிறார், குற்றம் செய்து அடிக்கப்படுகிறதுனாலே வரக்கூடிய துக்கம் அது வேற. நான் குற்றம் செய்து கடவுளுக்கு விரோதமாக நானே தெரிந்து குற்றம் செய்து அதனால் வரக்கூடிய பாதிப்பு, அதனால் வரக்கூடிய தண்டனையை வைத்து கடவுள் என்னை சந்திக்கிறார் என்பதை நான் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. கடவுள் சந்திக்கிறதுக்கும் நானே ஒரு பிரச்சனை சிக்கிக்கொண்டு துக்கத்தில் சந்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அநேக நேரங்களில் நாம் ரட்சிப்பை இப்படி தான் குழம்பிக் கொள்ளுகிறோம். அன்பானவர்களே, இந்த மனிதனை 41 அதிகாரம் வரைக்கும், 41 அதிகாரம் வரைக்கும் அவருடைய மனிதர்கள் நண்பர்களை கொண்டு பேசி கொண்டு வருகிறார். ஒரு இடத்துல கூட அவன் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த இடத்துல அவன் சொல்கிறதுக்கான காரணம் என்ன? இப்பொழுதுதான் உனக்கு புத்தி வந்திருக்குன்னு சொல்லி அவன் சொல்கிறான். அந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ வருட காலமாக சபைக்கு வந்து கொண்டிருக்கிற நபராக இருக்கலாம். இவ்வளோ காலமாக எனக்கு வேதம் தெரியுங்க, இந்த கடவுளை தெரியுங்க, சீர்திருத்த உபதேசத்தை கேட்டுக்கொண்டு வராங்க சொல்லலாம். ஆனால் அந்த பகுதியிலேருந்து கடவுள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கடவுள் உன்னை சந்திக்கிறாரா? உன்னுடைய பாவத்தை சுட்டி காட்டுகிறாரா? உன்னுடைய இதயத்திலே அவர் பேசியிருக்கிறாரா? உடைய அந்தரங்க காரியங்கள் யாருக்கும் தெரியாது என்ற காரியங்களை கடவுள் உன்னிடத்துல பேசும்போது உனக்கு அருகலிப்பு வந்திருக்கிறதா? உனக்கு வெட்கம் வந்திருக்குதா? உனக்கு தலைக்குனி வந்திருக்கா? உண்மையிலே கடவுள் சமூகத்தில் நீ நெஞ்ச நிமிர்ந்து நடக்க முடியாது. தலை குனிந்து வெட்கப்பட்டு தான் நடக்க முடியும். ரோமர் 6ஆம் அதிகாரத்தில் ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக சொல்லுகிறார் ரோமாபுரி சபையாருக்கு, இக்காலத்தில் வெட்கமாய், எப்போ வெட்கம் வருது ஒரு மனிதனுக்கு? பரிசுத்த ஆவியான ஒரு மனிதனுக்கு சந்திக்கும் போது, ஒரு மனிதனுடைய இருதயத்தில் குடிக்கொள்ளும் போது அந்த மனிதனுக்கு வெட்கம் வருகிறது. கடவுளை பார்க்க தக்க அந்த தைரியம் எனக்கு இல்லை. கடவுள் யார், அவருடைய தன்மை என்ன, அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், பாவம் அவரிடத்திலே சேராது, பாவம் அவரிடத்திலே நெருங்காது, அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அந்த பரிசுத்தம் உள்ள, நீதி உள்ள, உண்மை உள்ள தேவனை நீ அறிந்து கொள்ளும்போது உன்னுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய முதல் நன்மைன்னு சொன்னால் வெட்கம் வரும். அதாங்க சொல்றாரு, முன்பு இது எனக்கு இந்த வெட்கம் வராதுக்கு முன்னாடி அந்த வாழ்க்கை எனக்கு நன்றாக இருந்தது, இந்த அவமானம் எனக்கு வரல, இப்போ இருக்கிற அந்த கூச்சம் எனக்கு இல்லை, இப்போ இருக்கிற அந்த வெட்கம் எனக்கு அப்போ இல்லை. அப்படி முடிவு மரணம் என்பதை தெரியாமல் நான் ஓடிக்கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுதோ சொல்கிற 22ஆம் வசனம் சொல்கிற பாருங்க, 22, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இந்த வெட்கம் வந்த பிறகு வரக்கூடிய வாழ்க்கை எவ்வளோ ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது ஒரு விசுவாச வாழ்க்கையில். ஒரு மனிதனை கடவுள் சந்திக்கும் போது அவனுடைய இருதயம் உடைக்கப்படுகிறது. இருதயம் எப்பொழுது உடைக்கப்படுகிறதோ அப்பொழுது தன்னை படைத்தவரோடு ஒப்புரவாகிறான். தன்னை படைத்த கடவுளோடு அவன் உறவு கொள்ளுகிறான். தன்னை படைத்த கடவுளோடு அவன் நெருங்கி வருகிறான். பரிசுத்தத்தை விரும்புகிறான், உண்மையை விரும்புகிறான், நீதியை விரும்புகிறான். கடவுள் சென்ற பாதையிலே தானும் செல்வேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணுகிறான், ஒரு முடிவுக்குள்ளாக வருகிறான். உன்னுடைய முடிவு தீர்மானம் இப்படி இருக்கிறதா?